தோற்றத்தின்படியல்ல, நீதியின்படி தீர்ப்பு செய்வாய், பயப்படாதே. யோவான் 7:24. தோற்றத்தின்படி தீர்ப்பு செய்யாமல் நீதியின்படி தீர்ப்பு செய்யுங்கள் என்றார். நாம் பெரும்பாலும் வெளித்தோற்றத்தை பார்த்து ஏமாந்து போகிறவர்களாகவே இருக்கிறோம். எதை எடுத்தாலும் வெளிப்புறத்தில் நன்றாக இருக்க வேண்டும் என்று தான் பார்க்கிறோமே தவிர அதன் உட்புறத்தை குறித்து நாம் ஒருபோதும் கவலைப்படுவதே இல்லை. அதனால்தான் இன்றைய உலகம் நச்சு நிறைந்த உலகமாக மாறிப்போயிருக்கிறது. ஒரு பழம் வாங்க வேண்டுமென்றால் அதன் வெளிப்புறம் அழகாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். அதனால் பழத்தை விற்கிறவர்கள் அதற்கு மெருகூட்ட ரசாயனங்களை பயன்படுத்துகிறார்கள். பழத்திற்கு உள்ளே என்ன நிலை காணப்படுகிறது, பூச்சி புழுக்கள் இருக்கின்றனவா, சத்து நிறைந்ததாக உள்ளதா என்று நாம் கணக்கில் எடுத்துக்கொள்வதே இல்லை. இதன் விளைவுதான் இன்று ஒரு மாயையான தோற்றத்தை நமது அன்றாட வாழ்வில் உருவாக்கி வைத்திருக்கிறோம். உணவுப் பொருட்கள் பார்க்க தோற்றத்திற்கு அழகாக இருக்க வேண்டும் என்று விஷம் கலந்த பல வண்ணங்களை தீட்டுகிறார்கள். மொத்தத்தில் வெளி தோற்றத்திற்காக நாமே நம்மை நச்சாக்கி கொண்டோம். அதுபோலவே இன்று ஆவிக்குரிய உலகமும் மாறியிருக்கிறது. வெளிப்புறத்தில் நன்றாக பேசி நடிப்பவர்களையே நாம் நல்லவர்கள், வல்லவர்கள் என்று புகழுகிறோம். அவர்களுடைய உள்ளத்தில் எவ்வளவு வஞ்சகம் இருக்கிறது என்று நாம் பார்ப்பதே இல்லை. எவ்வளவு சுயநலம் காணப்படுகிறது என்று பார்ப்பதும் இல்லை. இதையே இயேசு கடிந்து கொள்கிறார். தோற்றத்தின்படி தீர்ப்பு செய்யாமல் நீதியின்படி தீர்ப்பு செய்யுங்கள் என்று சொல்கிறார். ஓய்வு நாளில் இயேசு நோயாளிகளை சுகமாக்கியதற்காக அவர் மேல் யூதர்கள் கோபமாக இருந்தார்கள். யூதர்களுக்கு எவன் செத்தாலும் ஓய்வு நாள் தான் முக்கியம், ஓய்வு நாள் தான் கடவுள். மற்ற 9 கட்டளைகளையும் விட்டுவிட்டு இந்த ஒன்றை மட்டும் பிடித்து கொண்டிருந்தார்கள். கர்த்தராகிய இயேசுவே வந்து ஓய்வு நாளில் அற்புதம் செய்தாலும் அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படியானால் அவர்களுடைய இருதயத்தை பாருங்கள். அவர்களுடைய நீதி மதம் சார்ந்ததே இருந்ததே தவிர மனிதர்களின் ரட்சிப்புக்கும் விடுதலைக்கும் ஏதுவாக இல்லை. இதுதான் பிசாசு யூத மார்க்கத்திற்குள் ஏற்படுத்தி வைத்திருந்த மாய தோற்றமாக இருந்தது. இதை இயேசு உடைத்தார். அந்த மாய தோற்றமல்ல, நீதியே நியாய தீர்ப்புக்கு ஆதாரம் என்றார். உங்கள் வாழ்விலும் வெளித்தோற்றமான காரியங்களை மேலோங்கி இருக்கிறதா? பயப்படாதிருங்கள். இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிற தெய்வத்திடம் இருதயத்தை ஒப்புக்கொடுங்கள். உங்கள் தோற்றமே நீதியின் தோற்றமாக மாறும். மற்றவர்களையும் தோற்றத்தினால் அல்ல, நீதினாலே தீர்ப்பு செய்வீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.